எக்ஸ்பிரஸில் ஒரு செய்தி வந்திருந்துச்சு, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பீகார் குமரேசன் எழுதியிருக்காரு, Bihar debacle puts paid to T V K's hope for Congress alliance in Tamil Nadu. காங்கிரஸோடு கூட்டணி வைக்கலாம் என்ற
கனவை சுக்குனு சுக்குநூறாக உடைத்து விட்டு.
கனவை சுக்குநூறாக பீகார் தேர்தல் முடிவுகள் உடைத்திருக்கிறது என்று சரியாக அதில் எழுதியிருக்கிறாங்க. தவெக Congress நிச்சயமாக நம்ம கூட்டணிக்கு வந்துரும்ன்ட்டு நம்பிக்கிட்டு இருந்தது உண்மையா இல்லையாப்பா?
உண்மைதான் சார்.
உண்மைதான் சார்.
ஏன், எதை வச்சு நீங்கள் அதை மாதிரி சொல்கிறீங்க?
அதான் அங்க கைதானதுக்கெல்லாம் இங்க கண்டனம் தெரிவிச்சாரே திரு Vijay.
கரெக்ட் கரெக்ட், சரியாக பிடிச்சிங்க. சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து இப்படி தான் நம்ம கரெக்டாக பிடிக்கணும். அதை அன்றைக்கி நம்ம நம்ம டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணோம் கரெக்டாக. அங்கே தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக மறியல் பண்ணுறாங்க, ஏகப்பட்ட எம்பியை கைது பண்ணியிருக்காங்க. அதில் Rahul Gandhi ஒருத்தர். Rahul Gandhi யை கைது செய்து விட்டார்களே அடடே அப்படின்னு யார்கிட்ட இருந்து வந்துச்சு? கூட்டணி கட்சி திமுக கிட்ட இருந்து வரல, திமுக எம்பியும் கைதாயிருக்காங்கப்பா.
கைது பண்ண கொஞ்ச நேரத்தில்
அதில் கூட்டணி கட்சிக்கிட்டே இருந்து வரல. எப்படி நீங்கள் சட்ட பாராளுமன்ற எதிர்கட்சி தலைவரை கைது செஞ்சீங்க? இங்கேருந்து வந்துச்சு ரைட்டா? இலவு காத்த கிளியாக Congress வரும் என்று தவெக காத்திருந்தது என்பது உண்மை. ரொம்ப சரியாக சொன்னாங்க மாலதி இந்த பாயிண்ட்டை. இதுக்கு தான் அந்த கண்டனம்.
ஸோ பழம் பழுக்கவில்லை, கடைசியில் பஞ்சாக வெடித்து விட்டதா?
ஆமாம், அப்படி தான் இருந்தாங்க ரைட்டா. இன்னொன்று, they know their strength. ஒரு பேஸ்கெட் பால் சொல்லுங்கிறாரு, முப்பத்தாறு பர்சன்ட்டு, இருபத்தாறு பர்சன்ட்டு, நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட்லாம். All these accounts are in paper. நீங்கள் சொல்கிறீங்க மேடைக்கு மேடை எங்களுக்கு இருபத்தாறு பர்சன்ட் இருக்குது, இருபத்தாறு பர்சன்ட் இருக்குன்னு. இருபத்தாறு பர்சன்ட்டை வச்சுக்கிட்டு தேர்தல் ஆணையத்துக்கிட்டு சார் எங்களை ஒரு கட்சியாக மதித்து கூப்பிடுங்க சார், அனைத்து கட்சி கூட்டம் போட்டால் எங்கள் கட்சியும் சேர்த்துக்குங்க சார். ஏன் நீ முதல்ல தேர்தலில் போட்டிட்டுப்பா, நீ யாருப்பா, போப்பா வண்டியிலேருந்து இறங்கு அப்படின்றாங்க அவங்க.
சார் லெட்டர் பேட் கட்சியை கூட கூப்பிடுவாங்களே சார்,
ரிஜிஸ்டர் ஆகி தேர்தலில் போட்டிட்டு இருக்கணும்ல. இப்போ நீங்கள் போன வாரம் ரிஜிஸ்டர் பண்ணீங்கன்னா அடுத்த வாரம் மீட்டிங்கு கூப்பிடுவாங்களா உங்களை? நீங்கள் போன வருஷம் ரிஜிஸ்டர் பண்ண கட்சி தானே,
எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் மாதிரி எட்டு பர்சன்டேஜ் வாங்கணும்,
ஒரு தேர்தல் அது போட்டிடணும் பாஸு. அங்கே யார் தெரியுமில, நாலு மாநாடு நடத்திருக்கேன், நாற்பது பேரை கொண்டிருக்கோம் அப்படி வேணால் நீங்கள் சொல்லிக்கலாம். தேர்தல் ஆணையம் ஒத்துக்கணும்ல. ஸோ அப்போ இருபத்தாறு பர்சன்ட்ன்றது எங்கே இருக்குது? பேப்பரில் இருக்குது. உங்களுக்கு இந்த ஐடியாவில் தான் நீங்கள் மேடைக்கு மேடை திமுகக்கும் தாவேக்கக்கும் தான் போட்டி, திமுகக்கும் தாவேக்கவுக்கும் தான் போட்டின்னு நீங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. இப்போ Congress திமுக கூட்டணியை விட்டு போங்கப்பா வெளியிலன்னு சொன்னாலும் வேண்டாம் சார், ஓரமாக இருந்துக்கிறோம் சார், அந்த அறிவாலயத்தில் அந்த மூளை ரூமில் உட்காந்துக்கிறோம் சார்ன்ற லெவலுக்கு Congress வந்துருச்சு. Congress போகலன்னா சிபிஎம் போகுமா? திருமாலாம் சொல்லவே வேண்டாம் இல்லையா? நாலு சீட்டு கொடுத்தா கூட உட்காந்துக்குவார். அவர் எம்பி ஆகிட்டு வந்து ஆகிட்டார்ல.
இருபத்தஞ்சு கொத்து வேணும் இருந்தாரே சார்.
அது சும்மா பேச்சுக்கு பேச்சுக்கு. பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான கூட்டணியை வலிமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சி நான்கு சீட்டுகளுக்கு போட்டியிட ஒப்புக்கொள்கிறது அப்படின்ட்டு உருட்டிட்டு உட்காந்துக்குவார். சரிங்களா? இப்போது இந்த Congress இப்போ வர்றதுக்கான சான்சஸ்ஸு நில். இப்போ என்ன பண்ணுவாங்க சொல்லு?
தனித்து போட்டியிடுவார்கள்.
ரொம்ப விரிவாக தனித்து போட்டியிடுறதுக்கான பாசிபிலிட்டிஸ்லாம் என்னன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இன்றைக்கி நிலைமையில் தனித்து போட்டியிடுறதுக்கான சூழல் மட்டும்தான் இருக்குது இல்லையா?
டிடிவி தினகரன் அவர்கள் போய் ஜாயின் பண்ணுவார்ல சார்.
அது மாபெரும் கூட்டணி அமையுமே, ஜெயிச்சிருவாங்க, அவ்வளோதான். அவர் யாருன்றதெல்லாம் தெரியும்ப்பா.
ஊருக்கே தெரியும். ஏன் இன்னைக்கு வந்து Vijay கூட்டணி Vijay கூட்டணின்னு டிடிவி பேசிகிட்டு இருக்காருன்றதும் அவங்களுக்கு தெரியும். சரி வேணா டிடிவி சேர்த்துக்கிட்டு போட்டு போட்டிட்டு நீங்கள் சிஎம் ஆக்கிங்க, எங்களுக்கு ஒன்றும் அப்ஜெக்ஷன் இல்லைன்னு விட்டுருவாங்க எல்லாரும், போப்பா அப்படின்றவாங்க. அது ஒரு டேஞ்சர், நீ மறந்துடாத. விஜயோட ஸ்ட்ரென்த்து தலித் மற்றும் தேவேந்திர குல வேளாளர் மக்கள். நீ அவரை சேரேன் சேரு,
வர ஓட்டு வராமல் போயிருமே.
ஆ ஆ முடிஞ்சா அப்போ எப்படி சேர்ப்பார்? ரைட்டா? இப்போ இவ்வளோ நாள் முறுக்கிட்டு இருந்தாங்கல்ல, அதிமுக கூட்டணிக்கு வரமாட்டேன், என்டிஏ கூட்டணியில் நாங்கள் இல்லைங்க, எங்கள் முடிவை நாங்கள் ஜனவரி இல்லைங்க அப்படின்னாங்கல்ல, ஒவ்வொருத்தராக போவாங்க பாரு. இப்போ அந்நியர்லாம் எப்படி சவுண்டு விட்டுட்டு இருந்தாங்க, இப்போ அந்நியரோட பேச்சு தொனியெல்லாம் மாறும் பாரு. எங்கள் முடிவை நாங்கள் ஜனவரியில் தான் நாங்கள் அறிவிப்போம், அது வரைக்கும் நாங்கள் விவாதிச்சுட்டு இருக்கோம், நாங்கள் என்டிஏ கூட்டணியில் இல்லை அப்படின்னாங்கல்ல. இப்போ சொல்ல சொல்ல புரியுதா?
இன்னும் இன்னும் வாழ்த்து செய்தி வரல போல.
வரும் வரும், என்னப்பா பண்ணுறதுன்னு பேசி யோசிச்சுட்டு இருப்பாங்க, ஐயோ இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு. இந்த பக்கமும் கன்சாலிடேட் ஆகும், அந்த பக்கமும் கிளாரிட்டி வரும். இனிமேல் பீகார் முடிஞ்ச பிறகு தமிழ்நாட்டுக்கு நம்ம ஏற்கனவே பேசுன மாதிரி இனிமேல் கிளாரிட்டி தான். ஸோ இன்னைக்கு கிராஸ் ரோட்ஸ்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, எங்கிட்டு போகிறதுன்னு தெரியாமல் எல்லா பக்கத்தும் வழி இருக்குது, ஐயோ எந்த பக்கம் போகிறது, நம்ம இவ்வளோ தூரம் வந்துட்டோம்ன்ட்டு. அந்த இடத்தில் நிற்பது தவெக. இன்றைக்கி Congress டோர் க்ளோஸ்டு, அவ்வளோதான். அநேகமாக க்ளோஸ்டுன்னு எக்ஸ்பிரஸில் குமரேசன் எழுதியிருக்காரு, அநேகமாலாம் இல்லை, க்ளோஸ்டு.
அரசியல் தெரிஞ்ச எல்லாத்துக்குமே தெரியும்.
தெரியும், அவரும் political கரஸ்பாண்டன்ட் தான், கொஞ்சம் பார்த்து பக்குவமாக இருக்குங்கன்னு சொல்லியிருப்பாங்க.
அரசியலில் ஷார்ட் டைம் பலன் ஒன்று இருக்குது, லாங் டைம் பலன் ஒன்று இருக்குது.
சரி சொல்லுப்பா.
ஷார்ட் டைமில் அவங்களுக்கு வேணும்னா அதிமுக பாஜக கூட்டணியில் வந்து சேரணும் சார். லாங் டைமில் நாங்கள் வந்து முதலமைச்சர் ஆக போகிறோம்னா தனிச்சு நிற்கிறதா சார் பெட்ரு.
ரைட், அந்த லாங் டைமுக்கு கட்சி இருக்குமா?
அது கேள்விக்குறிதா சார்.
ஏன் இப்போ நீ தான்ப்பா இப்போ லாங் டைமில் சிஎம் ஆகணுன்ட்டு நீ தான்ப்பா சொன்ன.
சார் இல்லை சார், அது வந்து Vijay அவர்களோட அந்த தலைமை பண்பு, அவரோட அந்த வழி நடத்துறதை பொறுத்து தான் சார் இருக்குது.
தம்பி, கரூரில் ஒரு இன்சிடென்ட் ஆனதுக்கு என்ன நடந்துச்சு? உங்கள் கட்சி நிர்வாகிகள் என்ன பண்ணாங்க?
கரூர் வந்து கரூருக்கு முன் கரூருக்கு பின், அதை பற்றி பேச வேணாம், அது வந்து முடிஞ்சிருச்சு.
ஏன்பா ஒரு கிரைசிஸ் வந்த உடனே உங்கள் கட்சி நிர்வாகிகள் என்ன பண்ணாங்க? பொதுச் செயலாளரே தலைமறைவாக இருந்தாரா இல்லையா? எல்லாம் முடிஞ்சு நாற்பது நாள் கழித்து கோ சுப்ரீம் கோர்ட்டில் எல்லாம் ஆர்டர்ஸ் வந்த பிறகு தான் எங்கள் அண்ணனை தொட்டு போடுறான்னு பேசுகிறீங்க நீங்கள் மேடையில். எதுவும் செட்டிங் பண்ணிவிட்டு எப்படி நடத்துவீங்க கட்சியை? ஒன்று திமுக ஆட்சிக்கு வரும், இல்லை அதிமுக ஆட்சிக்கு வரும், இல்லையா? அது ரெண்டில் ஒன்று தான் நடக்க போகுது. ரெண்டு பேரும் உங்களை நெருக்குனாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? கட்சி நடத்த விட்ருவீங்களா? சொல்லுப்பா. சார் லாங் டைம் பிளான்னு ஏதோ சொன்னியே.
கன்ஃபார்ம் போட மாட்டாங்க.
ஸோ ஜனவரியில் எல்லாம் ஒரு தெளிவுக்கு வரும். ஸோ bjp எவ்வளவு மைக்ரோவாக இன்ஜினியரிங் பண்ணி இந்த பீகாரில் இந்த மாபெரும் வெற்றி அடைந்திருக்கிறார்கள் என்பதை நான் சொன்னேன். ஏற்கனவே அமித்ஷா வந்து Vijay என்டிஏ கூட்டணிக்கு வேண்டான்னு சொல்கிறாரு. என்ன காரணம்னா சிறுபான்மையினர் ஓட்டை பிரிக்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள்னு சொன்னேன். ஏன் இது ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருக்கக்கூடாது?
இல்ல சார், என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி தான் சார். ஏற்கனவே நம்ம பேசணும், திரு அமித்ஷா அவர்கள் வந்து காலேஜ்ல படிக்கும்போது தேர்தலில் எதிர்கொண்டாரு.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்போ வந்து பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் திரு அமித்ஷாக்கு ஓட்டி போடுறதுக்கு தயாரா இல்லை. உடனே அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, ஓகே போடாதீங்க, அதே மாதிரி நீங்கள் எதிரில் இருக்கவங்களுக்கும் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை பண்ணி அந்த பொண்ணுங்களோட குடும்பத்தில் இருக்கவங்க எல்லார்கிட்டையும் கலவரம் ஆக போகுது.
சரியான கலாட்டம் நடக்க போகுது எலெக்ஷன் அன்னைக்கு காலேஜில் அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா நீ போதும் அப்படின்ட்டாங்களா, அவ்வளோதான் முடிஞ்சான்.
ஸோ திரு அமித்ஷா ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு அது அவர் பற்றின புக்கில் வந்து ஜேர்னலிஸ்ட் எழுதியிருந்தார், அவர் எழுதியிருந்தாருன்னு சொன்னீங்கல்ல சார்.
ராஜ்தீப் சர்தேசாய்.
அது மாதிரி தான் நான் அந்த எதிரில் இருக்கவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்கல்ல அதை உடைக்கிறேன் அப்படின்றது ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி தானே சார்.
ஸோ ஏற்கனவே நாம் பார்த்தோம், இந்த கிறித்துவ சமூகத்தினரின் வாக்குகள் Vijay அவர்களுக்கு செல்கிறது என்பதனால்தான் எட்டு மண்டலங்களில் அற்புத பெருவிழா நடத்துவதற்கு திமுக திட்டமிடுகிறது அப்படின்றத நம்ம பார்த்தோம்.
அற்புத பெருவிழா.
அது போட்டுமே விஜய்க்கு. இப்போது எனக்கெல்லாம் நானே சின்ன பையன் தம்பி, பதினாறு வயசு எனக்கு, பதினேழு வயசு பாபரி மசூதி இடிக்கப்பட்ட போது. உனக்கெல்லாம் அந்த சம்பவம் புக்கில் படிச்சிருப்ப இல்லையா, மசூதி இடிக்கப்பட்டது என்று. இப்போ ஒரு இருபத்தஞ்சி முப்பது வயதில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய இளைஞர்களுக்கே அந்த மசூதி இடிப்பு வந்து பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஓகே, ஒரு ஃபிஃப்டிஸ் சிக்ஸ்டீஸில் இருக்கிறவங்களுக்கு தான் கண்ணு முன்னாடி ஐநூறு வருஷத்து மசூதி இடித்தாங்க. நம்ம நாங்கள் எல்லாம் பார்க்குறோம், அந்த ராம் ஜென்ம பூமி மூமெண்ட்லேருந்தே நாங்கள் எல்லாம் பப்ளிக் கொண்டு என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஒன்றால் இடிச்சிட்டாங்க. சரியா? இந்த ஜென்ரேஷனுக்கு கோயில் கட்டுறது தான் தெரியும். மசூதி இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க, மசூதி நீங்கள் யாரும் பார்க்கல இல்லை, ஃபோட்டோவில் பார்க்குறீங்க, ஒரு மூணு டூம் இருக்கிறத பார்க்குறீங்க. ஸோ ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. அப்போ அந்த generation below forties or mid thirties, below ஃபார்ட்டிஸ்னே வச்சுக்கேன், பிலோ ஃபார்ட்டிஸு இன்டாக்டாக Congress திமுக கூட்டணி கூட இருக்கும் அப்படின்ட்டு உங்களால் உத்தரவாதமாக சொல்ல முடியுமா?
இல்லை சார், ஜென்சி அப்படின்னு பார்த்தாலே மதம் ஜாதி எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு தான் வந்துட்டோம்.
ஆமாம், ரைட்டுங்களா? அப்போது கண்ணை மூடிட்டு அங்கிட்டு போவாங்களா? மொத்த முஸ்லீம் பாப்புலேஷனில், முஸ்லீம் ஓட்டர்ஸில் ஒரு மூணு பர்சன்ட்டை சொல்லு. இப்போ Vijay வந்து ஒருவேளை அதிமுக கூட்டணிக்கு வந்து விட்டால் மொத்த பர்சன்ட்டும் அங்கே தானே போகுது, அதை உடச்சி விடு. எனக்கு வராதது உனக்கு வரக்கூடாது, எதிரிக்கு வரக்கூடாது. ரைட்டா? இது நல்ல ஸ்ட்ராட்டஜியா? இப்போ அதிமுக பாஜக கூட்டணிக்கு விளிம்பு நிலை மக்கள் மற்றும் தலித்துகளின் வாக்குகள் வருகிறதா? அதை யார் எடுத்துகிட்டு போவா?
விசிகே
Vijay அவர்கள் சார்.
ஆ,
இப்போ வரைக்கும் விசிகே எடுத்துட்டு போயிட்டு இருந்தாங்கல்ல, அது சொல்றேன்.
எல்லாம் ஒரு காலம் கட்சியே இருக்காது இருபத்தாறு பேருக்கு பாருங்க நீங்கள். அதையும் அந்த தம்பி தான் எடுத்துகிட்டு போகிறாரு. இன்னொன்று, இந்த பெரிய எதிரி இருக்கிறாருல்ல, எந்த எதிரி? பெரிய எதிரி.
அது திமுகவா?
ம், அந்த எதிரிக்கு டாமி இருக்குது. இதை பண்ணிட்டு அந்த பெரிய எதிரிகிட்ட இருக்க வாக்குகளை கொஞ்சம் பிரித்து விட்டுட்டா பீகாரில் என்டிஏ பெற்ற வெற்றியை இவர்கள் இங்கே பெற முடியாது. அந்த சோஷியல் இன்ஜினியரிங், மைக்ரோ இன்ஜினியரிங்லாம் அந்த எலெக்ஷன் இன்ஜினியரிங்கை பண்ணி பண்ணி ஊர்னவங்க உறுதியாக இதை நம்புகிறாங்க.
எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு முன்னாடி வரைக்கும் பிகே ஏதாவது பண்ணிடுவாரு அப்படின்ற ஒரு நினப்பு இருந்துச்சு. ரிசல்ட்டுக்கு அப்புறம் அவருக்கு வந்து ஒரு இமேஜ் டேமேஜ் ஆயிடுச்சுல்ல. ஸோ விஜய்க்கு இமேஜ்ன்றது ரொம்ப முக்கியம்.
ஆமாம்,
ஸோ அது டென்ட் ஆக வாய்ப்பு இருக்காங்க சார்.
எப்போ டென்ட் ஆகும்?
எலெக்ஷனுக்கு அப்புறம் பிகே மாதிரி தோத்தாருன்னா
தோக்க தான் போகிறாரு, டென்ட்டு தான் ஆகும். வேறு என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? இப்போ பாருங்க மாலதி, வருத்தத்தோடு தான் சொல்கிறேன், வீழ்த்தவே முடியலம்மா அவங்கள. புரியுதுங்களா? எங்கே நாங்களே ஜெயிச்சிருவோமோ அங்கே எங்களை தவிர எவனுமே இருக்கக்கூடாது. யூபி, எம்பி, ராஜஸ்தான், குஜராத், எங்கே கூட ஒரு ஆளை சேர்த்துக்கிட்டு ஜெயிக்க முடியுமோ அங்கெல்லாம் கூட ஒரு ஆளை சேர்த்துக்கிட்டு அங்கேயும் வீழ்த்த முடியாதவங்களாம் மாறுறாங்க. சரியா?
தமிழ்நாட்டில் யாரை வச்சு இவங்களை வீழ்த்துறது? ஏடிஎம்கே வாப்பா வாப்பா கூப்பிட்டு விட்டாங்களா? எப்படிம்மா இவங்களை ஜெயிப்பீங்க?
சரிங்க சார். இப்போ bjpயோட திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணி சேர்றதுக்கு முன்னாடி Vijay போய் ஒருவேளை இபிஎஸோட சேர்ந்திருந்தாருன்னா bjp அதை அனுமதிச்சிருக்குமாங்க சார்?
அனுமதிச்சிருப்பாங்க. அனுமதி அன்னைக்கு டைனமிக்ஸ் வேறு மாதிரியாக இருந்திருக்கும். admk அண்ட் tvk அலையன்ஸை ஸ்ட்ரெங்தன் பண்ணிட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்கன்னா ஒரு லெவலுக்கு மேலே புஷ் பண்ண முடியாது. புஷ் பண்ணாங்கன்னா சிம்பத்தி ஆகிடும். இந்த தம்பி சொன்னால் அப்படி தெரியுமா, நான் என்ன பாவம் செய்தேன்னு எம்ஜிஆர் ரோட்டில் இறங்குறாருன்னா அந்த சுச்சுவேஷனுக்கு கொண்டு போயிருந்துருக்கலாம். ஆனால் உங்களுக்கு பேராசை
இன்னொன்று உட்கட்டமைப்பும் இருக்கிறதுனால ரோடு ரோடா இறங்கி நடங்கன்னு சொல்லிட்டு பாதுகாப்பு கொடுத்துருக்கோம் admk.
யாரையும் பண்ணிடுவாங்க. அதை ஏடிஎம்கே செம்மையாக பண்ணோம். ஆனால் உங்களுக்கு பேராசை. என்ன கேட்டீங்க?
Just two and half years C M.
இன்னைக்கு யார் கிராஸ் ரோட்ஸில் நிற்கிறது?
கிராஸ் ரோட்ல கூட நிறைய வழி இருக்கு, எந்த வழியில போறது அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆகுறது வேற. இங்க வழியே இல்லையே.
ஆமாம், தன் வலி, வினை வலி, மாற்றான் வலி எல்லாத்தையும் அறிஞ்சிக்கிட்டு தான் நீங்கள் போருக்கு போகணும். உங்களுக்கு தன் வலி தெரியல, நீங்கள் செய்யக்கூடிய வினையின் வழி தெரியல, எதிரியோட வழி தெரியல. அதனால தான் கரூரில் போய் மாட்டினீங்க.
ஆனால் திமுகவை வீழ்த்தணும் அப்படின்ற ஒரு கோபம் மட்டும் அவர்கிட்ட இருக்குது சார்.
அதை bjp வீழ்த்திப்பாங்க, கவலைப்பட வேணாம்னு சொல்லுங்க. அதாவது திரு Vijay அவர்களுடைய லட்சியத்தை bjp முடிச்சு கொடுக்கும்.
கோபம் இருக்கு, எல்லாமே இருக்கு. இந்த வாட்டி கூட்டணி வச்சாதான் திமுக வீழ்த்த முடியும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்கு அப்படின்றத யதார்த்தம்.
அந்த யதார்த்தம் இல்லைன்னு தான் சார் எனக்கு தோணுது.
யதார்த்தமே இல்லைம்மா. யதார்த்தம் புரியாததுனால தானேம்மா போய் அவ்வளோ பெரிய கட்சிக்கிட்ட போய் ரெண்டரை வருஷம் சிஎம் கொடுன்னு கேட்குறீங்க நீங்கள்.
நானும் தான் ஸ்டார்டிங் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடிலாம் கேட்டிருந்தோம், ஐயோ Vijay வரணும் Vijay வரணும், வந்தாலும் வரலனாலும் திமுக தோக்கடிப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு.
ம் இங்கே பாருங்கம்மா, நான் எந்த தைரியத்தில் தான் நான் வந்து நான் தொடர்ந்து நான் நீங்கள் நீங்கள் ரெண்டு பேருமே கூட நம்பியிருக்க மாட்டீங்க. நான் ஒரு ஒரு இஷ்டத்துக்கு பேசுகிறாரு, ஒரு இருபத்தாறில் திமுக தோகுது தோகுது தோகுதுன்னு எப்படி தோகும், இப்படி பொழந்துக்கிட்டு கிடக்குன்னு தான் நீங்கள் நினச்சிருப்பீங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இவால்வ் ஆகுதா? நான் சொன்ன அந்த நவம்பர் நான்காவது வாரத்தில், இந்த மாதம் நான்காவது வாரத்தில் நல்லா இவால்வ் ஆகும். டிசம்பரில் கிளாரிட்டி வந்துடும். ஜனவரியில் அலையன்ஸ் ஃபார்ம் ஆகிடும்.